அனைவருக்கும் வணக்கம். SRLM star சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். திருக்குறள் தினமும் காலையில் உங்கள் இல்லம் தேடி வரும் தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் பத்து இனியவை கூறல். குறள் எண் தொன்னூற்றி ஒன்பது. வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். திருக்குறள் அறத்துப்பால் இயல் இல்லறவியல் அதிகாரம் பத்து இனியவை கூறல். குறள் எண் தொன்னூற்றி ஒன்பது. இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. தெளிவுரை: இனிய சொற்கள் இன்பம் பயத்தலை காண்கின்றவன் அவற்றிற்கு மாறான வன் சொற்களை வழங்குவது என்ன பயன் கருதியோ. இனிய சொற்கள் இன்பம் பயத்தலை காண்கின்றவன் அவற்றுக்கு மாறான வன் சொற்களை வழங்குவது என்ன பயன் கருதியோ. மீண்டும் சந்திப்போம் நாளை நூறாவது திருக்குறளில். SRLM star சேனலில் வர தினம் ஒரு திருக்குறள் உங்கள் வீட்லேயும் ஒலிக்கணும் அப்படின்னா SRLM star சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.